திருமணம் ஆனா பெண்கள் தாய் வீட்டில் இருந்து எடுத்து செல்லக்கூடாத பொருள்கள் என்னென்ன? ஒன்று, தாய் வீட்டில் பயன்படுத்திய விளக்குகளை எடுத்துச் செல்லக்கூடாது. இரண்டு, தாய் வீட்டில் இருந்து கூர்மையான பொருள்களை எடுத்து வரக்கூடாது. மூன்று, சமையலுக்கு உபயோகப்படுத்தப்படும் எண்ணெய், துடைப்பம், சீகக்காய் கொடுத்து அனுப்பக்கூடாது. நான்கு, பூஜை பொருட்கள், சுவாமி படங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது. ஐந்து, பாகற்காய், சுண்டக்காய், முருங்கைக்கீரை இவைகளை தாய் வீட்டில் இருந்து எடுத்து செல்லக்கூடாது. ஆறு, ஈரமான துணிகளை தாய் வீட்டில் இருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. ஏழு, உப்பு, மஞ்சள் இவைகளை எடுத்துச் செல்லக்கூடாது. எட்டு, அம்மா வீட்டில் இருந்து கிளம்பு போது எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு கிளம்பக்கூடாது. ஒன்பது, பழைய ஆடைகளை புகுந்த வீட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடாது. பத்து, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் தாய் வீட்டில் கிளம்பக்கூடாது. பெண்கள் இது போன்ற பொருட்களை கொண்டு செல்லும் பொழுது இனாமாக எக்காரணம் கொண்டும் கொண்டு செல்லக்கூடாது. இவை புகுந்த வீட்டிற்கு நன்மை செய்யும், ஆனால் பிறந்த வீட்டிற்கு நன்மை செய்யாது. எனவே பிறந்த வீட்டின் நன்மை கருதி இவற்றைக் கொண்டு செல்பவர்கள் இலவசமாக கொண்டு செல்லாமல் அதற்குரிய பணமாக சிறு தொகையை கொடுத்துவிட்டு கொண்டு செல்லுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆதித்ரா ஆராதியம் யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.